அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கடன் பிரச்சனை ஏற்பட்டாலோ அல்லது வேலை வியாபாரம் சரியாக நடக்கவில்லை என்றாலோ வீட்டு பூஜை அறையில் சுப குறியீடுகளை வரைந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு பூஜை அறையில் சுப குறிகளை வரைவதன் மூலமாக வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அன்னை லட்சுமியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு தரும் என்றும் சொல்லலாம். வீட்டின் மிகவும் புனிதமான மற்றும் தூய்மையான இடமாக சொல்லப்படுவது பூஜை அறை என்று சொல்லலாம். அனைத்து தெய்வங்களும் நமது வீட்டில் பூஜை அறையில் வசிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நம் வீட்டின் பூஜை அறையில் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருப்பது ரொம்பவே நல்லதாகும். கிழக்கு தெய்வங்களின் திசையாகவும் சொல்லப்படுகிறது மற்றும் இந்த திசையில் இருந்து நல்ல ஆற்றல் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். பூஜை அறையில் ஓம், ஸ்வஸ்திக், ஸ்ரீ போன்ற ஆன்மீக சின்னங்களை வீட்டில் வைத்து வழிபடுவதால் நம்முடைய நிதி நிலைமை நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும் என்றும் சொல்லலாம். வீட்டு பூஜை அறையில் ஓம், ஸ்வஸ்திக், ஸ்ரீ போன்ற சின்னங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பூஜை அறையில் குங்குமம் அல்லது சந்தனத்தை கொண்டு ஓம் சின்னத்தை வரைந்து வழிபடும் இடத்தில் ஓம் என்ற வார்த்தையை உச்சரிப்பதால் நினைவாற்றல் மற்றும் செறிவு அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் குடும்பத்தில் நிலவும் பதற்றமும் நீங்கும் என்றும் சொல்லலாம். போல குங்குமம் அல்லது சந்தனத்தால் வரையப்பட்ட ஓம் என்ற குறி குடும்ப வாழ்க்கையில் நிலவும் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து வாழ்வில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வீட்டின் பூஜை அறை மற்றும் வீட்டின் பிரதான வாசல் இரண்டிலுமே மஞ்சளை கொண்டு ஸ்வஸ்திகா குறியீட்டை வரைவதன் மூலமாக சுப பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். வாஸ்துப்படி இதை செய்வதன் மூலம் வீட்டில் வாஸ்து குறைபாடு நீங்கி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. ஸ்வஸ்திக் குறியீட்டை வரையும் பொழுது எல்லாம் அது 9 விரல் நீளமாகவும் அகலமாகவும் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த அடையாளம் தீய விளைவுகளை தடுக்கிறது மற்றும் லட்சுமி தேவியின் அருள் நிலைத்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதாம். என்ற குறியீடு அன்னை லட்சுமியின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. அதை வீட்டில் உள்ள பூஜை அறையில் குங்குமப்பூ அல்லது சந்தனம் கொண்டு வரைவது ரொம்பவே நல்லதாகும். இந்த அடையாளத்தை உருவாக்குவது வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருகிறது என்றும் சொல்லலாம். மேலும் லட்சுமி தேவியின் சிறப்பும் அருளும் நிறைந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
போல ஸ்ரீ என்ற சின்னத்தை வரைந்தால் வீட்டில் பணம் மற்றும் தானியங்களுக்கு ஒருபொழுதும் தட்டுப்பாடு ஏற்படாதாம். அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் இடையில் பரஸ்பர அன்பு எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வழிபாட்டு தலங்களில் ஸ்ரீ என்ற சின்னம் இருந்தால் அன்னை லட்சுமி அங்கு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வழிபடும் இடத்தில் மங்கள கலசத்தை வெண்பூசணிக்காயால் அர்ச்சிப்பதன் மூலம் நேர்மறை ஆற்றல்கள் மிச்சமாகும் என்றும் சொல்லலாம். இந்த அடையாளம் வீட்டின் ஆற்றலை தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்திருப்பதோடு அனைத்து வகையான தடைகளையும் நீக்குகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல மங்கள கலசம் லட்சுமி தேவியின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. அது குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் பணத்தின் உள்நோக்கிய ஓட்டமும் நிலையானது மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் முன்னேற்றமும் அதிகரிக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. பத்மா தாமரை அல்லது அஷ்டதள கமலா 10 இதழ்களை கொண்ட தாமரை சின்னத்தை குங்குமம் அல்லது சந்தனத்தால் வரைய வேண்டும் என்றும் சொல்லலாம். இந்த அடையாளம் மகாவிஷ்ணு மற்றும் அன்னை லட்சுமியின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. போல இந்த அடையாளத்தை வரைவதன் மூலமாக லட்சுமி நாராயணனின் அருள் நிலைத்திருக்கும் மற்றும் வீட்டில் பணம் மற்றும் தானியங்களுக்கு பஞ்சம் ஏற்படாது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அறிகுறியை வரைவதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் பெறுவதுடன் அனைத்து வகையான மன அழுத்தங்களும் விலகி நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். வீட்டில் பூஜை செய்யும் இடத்தில் பசுவின் குழம்புகள் மற்றும் லட்சுமியின் பாதங்கள் போன்றவற்றை வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். இது செவ்வாய் கிரகத்தின் சின்னமாகவும் சொல்லப்படுகிறது. பசுவின் குழம்புகளை வீட்டில் வைப்பதன் மூலம் அனைத்து தெய்வங்களின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். மட்டுமில்லாமல் வேலை, வியாபாரம் மற்றும் தொழில் போன்றவற்றில் நிலைமை சரியில்லாமல் இருந்தால் வாஸ்துப்படி வழிபடும் இடத்தில் பசுவின் குழம்பு அல்லது லட்சுமி பாதங்களை வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். இவ்வாறு செய்வதன் மூலம் நிலைமை சரியாகிவிடும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் தெய்வீக ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, நாம் இருக்கும் இடத்தில் நம்மை காக்கும் தெய்வத்திற்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்குவது ரொம்பவே நல்லதாகும். தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெற முடியும் என்றும் சொல்லலாம். போல வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறை அல்லது தெய்வ படங்களை நாம் வைப்பதற்காக ஒதுக்கி இருக்கும் இடம் சிறியதோ அல்லது பெரியதாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த இடம் சுத்தமாகவும் நறுமணம் நிறைந்திருக்கிறதாகவும் இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சாமி படங்களை கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்கும்படி வைப்பது ரொம்பவே நல்லதாகும். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டுமே தெற்கு நோக்கி பார்ப்பது போல வைக்க வேண்டும். படங்களோடு இறந்தவர்களின் படங்களை வைக்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. நம்முடைய முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்கள் இருந்தால் அவைகள் நன்றாக இருந்தால் மட்டுமே நாமும் வழிபட பயன்படுத்தி கொள்ளலாம். சேதமடைந்த சுவாமி படங்கள் அல்லது சிலைகளை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. வீட்டு பூஜை அறையில் சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தால் அந்த சிலைகள் சிறியதாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. தினமும் அந்த சிலைகளுக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனைகள் செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபட முடியும் என்றால் சிலைகளை வைத்து வழிபட வேண்டும் என்றும் சொல்லலாம். ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள சாமி படங்களை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் மாட்டி வைத்து விட்டால் அந்த தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலையாக இருக்கும் என்று நினைத்துவிடக்கூடாது. அந்த தெய்வத்திற்கு உரிய மந்திரம், பதிகங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டு இருந்தால் அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வம் படத்திற்கு உருயேறி அந்த தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சாமி படங்களையும் வைக்க வேண்டும் என்பதற்காக அடைத்தது போல சாமி படங்களை வைக்கக்கூடாதாம். ஒரு படத்தின் மீது மற்றொரு படம் இருக்குமாறு வைக்கக்கூடாது. வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் தெளிவாக தெரியுமாறு சுவாமி படங்களை வைப்பது ரொம்பவே நல்லதாகும். வீட்டிற்கு குடியேற போகிறோம், வீட்டில் கிரக பிரவேசம் செய்ய போகிறோம் என்று கேட்டால் கடைகளில் 5 தெய்வங்கள் ஒன்றாக இருக்கும் படத்தை வாங்கி கொள்ள வேண்டும். இதில் நடுவில் விநாயகர், இரு பக்கங்களிலும் சரஸ்வதி மற்றும் லட்சுமியும், அவர்களுக்கு பக்கத்தில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப்பெருமான் இருப்பது போல இருக்கும் படத்தை வாங்கி வீட்டில் வைத்து வழிபட வேண்டும் என்றும் சொல்லலாம். தடைகளையும் தடைகளையும் விலக்கக்கூடியவர் விநாயகர் என்றும் சொல்லலாம். சரஸ்வதி தேவி அறிவு, நாணம், கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றை கொடுப்பவள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல மகாலட்சுமி செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவள் என்றும் சொல்லலாம். திருப்பதி பெருமாள் குடும்ப ஒற்றுமைகளை தரக்கூடியவர் என்றும் சொல்லலாம். குடும்பம் செல்வத்திற்கும் உயர்விற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல கையில் வேலுடன் இருக்கும் முருகப்பெருமான் நமக்கு எந்த பிரச்சனை என்றாலும் யாமிருக்க பயமேன் என ஓடி வந்து அருள் செய்வார் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமில்லாமல் வெற்றிகளை தரக்கூடியவர் முருகப்பெருமான் என்றும் சொல்லலாம். அத்தனை நலன்களும் ஒன்று சேர கிடைக்கச் செய்யும் இந்த சாமி படத்தை வீட்டில் வைத்து வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல அம்மன், சிவன் போன்ற தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்களாக இருந்தால் அந்த தெய்வ படத்தையும் வீட்டு பூஜையில் அறையில் வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். திருப்பதி பெருமாள் படங்களை வீட்டில் வைத்திருப்பது மிகவும் நல்லதாக சொல்லப்படுகிறது. போல நவகிரகங்களின் படங்களை வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. நவகிரக தோஷம் இருந்தால் அந்த கிரகத்துக்குரிய தெய்வத்தை வழிபட்டு வரலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல காளி, பிரித்ரிங்கரா தேவி, நரசிம்மர் போன்ற உக்கிர தெய்வங்களின் படங்களை வீடுகளில் வைத்து வழிபடக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த தெய்வங்கள் உக்கிர வடிவம் கொண்டதற்கு காரணமே தன்னை சரணடைந்த பக்தர்களை காப்பதற்காக மட்டும்தான் என்றும் சொல்லப்படுகிறது. எந்த தெய்வத்தின் படம் வீட்டில் இருந்தாலும் சரி, குல தெய்வத்தின் படம் நிச்சயமாக வீட்டில் இருக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். குல தெய்வத்தின் படத்திற்கு தினமும் பூ போட்டு கற்பூரம் காட்டி ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது குடும்ப நலன்களை சிறக்கச் செய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு செய்வதே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் என்றும் சொல்லலாம். நம்முடைய குல தெய்வத்திற்கு ஆண்டுக்கு ஒரு முறையாவது பொங்கல் வைத்து குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் குலம் தழைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. உங்களுடைய குலதெய்வ கோவில் அருகில் இருந்தால் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் முக்கிய நாட்களில் சென்று குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.